வணக்கம் நண்பர்களே. புதிய தொடர் தமிழ் அமுது என்னாச்சு சார் அப்படின்றீங்களா? அதை தனியாக போடுவோம். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து வரலாறை ரொம்ப விரும்புகிறாங்கன்றதுனால வரலாறையே போவோம். எனக்கு தமிழ் பிடிக்கும், தமிழ் தெரியுன்றதெல்லாம் விட்டுருவோம் ஒரு பக்கம். எனக்கு தமிழ் பிடிக்கும், தமிழில் நான் ஆச்சரியமாக சில விஷயங்கள்லாம் பார்த்தேன்றதெல்லாம் இருக்கட்டும், அதை தனியாக போடுவோம். ஏன்னா அதுக்கு வரவேற்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் அதை ஒரு எக்ஸ்ட்ரா எபிசோடாக வேணால் போடுவோம். ஸோ ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்காக வரலாற்று செய்திகள் கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணதுனால புதிய தொடரை தொடங்குவோம். நமது நண்பர் ஒருவர் அதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்ததுனால பல்லவர் வரலாறு. இனி செவ்வாய்க்கிழமை தோறும் பல்லவரின் வரலாறை தொடர்ந்து பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. பல்லவர் வரலாறு அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் மகேந்திர பல்லவன், நரசிம்ம பல்லவன், அப்புறம் நந்திவர்மன், அந்த மாதிரி 1-2 பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவங்களும் கொஞ்சம் நிறைய நாள் இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கிபி 400 கிட்டே வந்துட்டாங்க, 400 500 கிட்டே வந்துட்டாங்கன்னு வச்சிங்களேன். இந்த பல்லவர்கள் வருவதற்கு முன்பு நாடு எப்படி இருந்தது அப்படின்றதையும் நம்ம ஒரு பார்வை பார்க்கணும். அது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், களப்பிரர்கள் அப்படின்னு சொல்கிறத பார்த்துருக்குறோம். இருந்தாலும் நினைவில்லாத நண்பர்களுக்காக லேசாக அதை சொல்கிறேன். அதாவது சங்ககால மன்னர்களுக்கும் பல்லவர்களுக்கு பின்னாடி வந்த தமிழகத்துக்கும் உள்ள பெரிய மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்க காலத்தில் வந்து வேளியர்கள்னு இருந்தாங்க, சின்ன சின்ன மன்னர்கள், குறுநில மன்னர்கள், ஒரு பக்கத்தில் சோழர்கள், பாண்டியர்கள், இப்படி கலந்து கட்டி இருந்தாங்க. பேரரசு அப்படின்ற கான்செப்ட் அப்போ கிடையாது.
பல்லவர்கள்லேருந்து தான் தமிழ்நாட்டுக்குள்ளே பேரரசு அப்படின்ற ஒரு கான்செப்டே உள்ளே வருதுன்னு வைங்களேன். இதுக்கு முன்னாடி இருந்த சங்ககால மன்னர்லாம் எப்படி இருந்தாங்க நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம். பல்யாகசாலை, முதுகுடுமி, பெருவழுதி, ராஜ சுய யாகம் வேட்ட பெருநற்கிள்ளி, உக்ர பெருவழுதி, இப்படி பல்வேறு மன்னர்களை பார்த்துருக்குறோம். எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, கடைசி கட்டத்தில் யாகம் வளர்க்க போயிட்டாங்க. யாகம் வளர்க்குறது, பார்ப்பனர்களுக்கு நிலத்தை அள்ளி கொடுக்கறது, இப்படி உள்ள வேலைகளுக்கு எல்லாம் போக போக ஒரு கட்டத்தில் மக்களுக்கு எரிச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் வந்து எழுச்சியில் ஏற்பட்ட ஒரு புரட்சி தான் களப்பிரர் காலம் அப்படிங்கிறது. இது சில பேர் அடிச்சு விடுவாங்க, வந்து அவங்கெல்லாம் வடுகர்கள், அவங்கெல்லாம் கர்நாடகத்தை சேர்ந்தவர்கள், அது இது எங்கிருந்தோ படையெடுத்து வந்தவர்கள். எங்கிருந்தோ படையெடுத்து வந்து இங்கே ஜெயிச்சான்னா அவன் வந்து ஒரு தனி ஆட்சியை தானே உருவாக்கியிருப்பான். கரெக்டாக ஒரு தனி ஆட்சியை உருவாக்கத்தானே செஞ்சுருக்கணும். அதெல்லாம் ஏன் இல்லாமல் இருந்தது? களப்பிரர் காலத்தில் இதுதான் தலைநகர் அதுதான் தலைநகர்லாம் இருந்ததில்லை. எல்லா நகரங்களும், அதாவது கிட்டத்தட்ட கிரேக்க நாட்டில் நம்ம பார்க்கக்கூடிய சிட்டி ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏத்தேன்ஸ் அப்படின்னா அதுக்கு ஒரு ராஜா இருப்பார், ஸ்பார்ட்டானா அதுக்கு ஒரு ராஜா இருப்பார், இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ராஜா இருந்துகிட்டு இருப்பார். அது மாதிரி தமிழகம் இருந்தது. அந்த களப்பிரர் காலம்ன்றது வந்து எப்படி இருந்ததுக்கு, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ராஜா இருந்திருக்கான். புள்ளிக்குன்றம், திருப்பதி வந்து புள்ளிக்குன்றம்னு சொல்லுவாங்க, அங்கே புள்ளின்னு ஒரு ராஜா இருந்திருக்கிறான். அதே மாதிரி ஊட்டியில் ஒரு ராஜா இருந்திருக்கிறான், மதுரையில் ஒருத்தன் இருந்திருக்கிறான், கரூரில் ஒருத்தன் இருந்திருக்கிறான், திருச்சியில் ஒருத்தன் இருந்திருக்கான். அப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் தனித்தனியாக சின்ன சின்ன அரசர்கள் இருந்திருக்காங்க. அது அரசர்கள்னு சொல்ல முடியாது, அது வந்து அந்தந்த ஊரில் இருந்த பெரிய தலைவனாக இருந்திருக்கணும், அந்த புரட்சியை முன்னின்று நடத்தினவனா. அதுதான் நமக்கு தெரியுது. என்ன தெரியும், அச்சுதன் அப்படிங்கிற ஒருத்தன் தான் பாண்டியன் நெடுஞ்செழியனை, அதான் இவன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி, அவரை போட்டு தள்ளினதே அவன் தான் வச்சுக்கிங்களேன். இதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா சாதவாகன பேரரசுன்னு ஒரு அரசு இருக்குது. சாதவாகனர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வேணால் இன்னொரு வாட்டி தனியாக பார்ப்போம். இந்த சாதவாகனர்களோட ஆட்சியில் இருந்த படை தலைவர்களாக இருந்தவர்கள் தான் இந்த பல்லவர்கள். கிருஷ்ணா நதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நதிக்கரையில் இருந்தவர்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன், கமில் ஜொலபில் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபின்லாண்டுன்னு நினைக்கிறேன், ஃபின்லாண்டா ஸ்வீடனான ஒரு சின்ன குழப்பம். இந்த கமில் ஜொலபில்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர், தமிழில் ரொம்ப மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்கெல்லாம் வந்து இந்த பல்லவர்லாம் பாரசீகத்தை சேர்ந்த பகலவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பகலவாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இனக்குழு இருக்குது. அந்த இனக்குழுக்கள் இங்கே இடம்பெயர்ந்து வந்திருக்கலாம், அவர்களாகத்தான் இருக்க முடியும், இவர்கள் பாரசீகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கமில் ஜொலபில் சொல்கிறார். அவர் வந்து முருகனை பற்றிலாம் பெரிய ஆராய்ச்சிலாம் பண்ணியிருக்காருங்க. முருகன் அப்படின்ற இது வந்து எப்படி வந்திருக்க முடியும் அப்படின்றதெல்லாம் பற்றி நிறைய தமிழில் வந்து மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் கமில் ஜொலபில் அப்படின்றவர். இந்தியாவை சேர்ந்தவரும் கிடையாது, தமிழ்நாட்டை சேர்ந்தவரும் கிடையாது, அவர் பாரசீகத்தை சேர்ந்தவரும் கிடையாது, அவர் ஒரு ஐரோப்பியர். அவர் தன்னுடைய ஆராய்ச்சிகளில் சொல்கிறது வந்து அவர் வந்து பாரசீகத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் என்ன சொல்லுவாருன்னா, இந்த போதி தர்மரை சொல்லும்போது அவருக்கு கண்கள்லாம் நீல கலர் கண்ணாக இருந்தது அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா பாரசீகத்தோட அந்த வழி இதாக இருக்கலாம் அப்படின்றத வச்சு சொல்லுவாங்க. வேறு சிலர் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கிள்ளி வளவன் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தான், ஒரு சோழ மன்னன் காஞ்சிபுரத்தில் இருந்தான். அவன் வந்து இது வந்து மணிமேகலையில் வர்ற குறிப்பு, சரிங்களா? மணிமேகலையில் வர்ற குறிப்பை வச்சுக்கிட்டு தான் இதை சொல்லுவாங்க. என்ன வரும்னா, அந்த கிள்ளி வளவன் வந்து மணிபல்லவ தீவில் இருக்க இளவரசியை லவ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. இவன் வந்து கிள்ளி வளவன் அங்கேருந்து திரும்பி வந்துட்டான் கொஞ்ச நாளில். அந்த இளவரசி வந்து அந்த பிள்ளையை பெற்று வளர்த்து பெரியவனானதுக்கப்புறம், இந்த பார் தம்பி, நீ வந்து உங்கள் அப்பா வந்து சாதாரண ஆள் இல்லை, கிள்ளி வளவன் அவர் ஒரு பெரிய சோழ மன்னர், நீ அதனால் அவர் காஞ்சிபுரத்தில் தலைநகராக இருந்து ஆட்சி செய்தார். இதை சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த கிள்ளி வளவனும் கரிகால் சோழனும் ஒரே காலகட்டத்தை சேர்ந்தவர்கள். இவர் வந்து காவிரி பூம்பட்டினத்திலேருந்து ஆட்சி பண்ணார், அவர் காஞ்சிபுரத்துலேருந்து ஆட்சி பண்ணாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது மணிமேகலையில் வரும் கதை, இது வரலாற்று ஆதாரம்லாம் கிடையாது. அதை முதல்ல மனசில் வச்சுக்கிங்க. அப்போ இவனை வந்து என்ன பண்ணியிருக்கா, நீ வந்து உங்கள் அப்பா வந்து இது மாதிரி அங்கே ராஜாவாக இருக்கிறாரு, நீ அவரை போய் பாரு, போய் பார்த்தனா நீ வந்து பெரிய ராஜாவாக இல்லலாம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டதாகவும், அவன் ஒரு கப்பலில் கிளம்பி வர்றான். அந்த கப்பல் வந்து யாரோ ஒரு வியாபாரியோட கப்பல். அந்த வியாபாரி வந்து பெரும்பான்மையாக இந்த உள்ளன் துணியெல்லாம் இருக்குல்ல, உள்ளன் துணினா என்ன சொல்கிறது தமிழில், கம்பளி, கம்பளி எல்லாம் விற்கிற ஒரு வணிகர். அதனால் அவர் பேரே வந்து கம்பள செட்டியார்னே பேரான். கம்பளம்லாம் விற்கிறாருன்றதுனால அவர் பேர் கம்பள செட்டியார்னு ஒருத்தர். அவர் கப்பலில் ஏற்றி அமுச்சிட்டாங்கன்னு வைங்க. அப்போ இவன் வந்துக்கிட்டு இருக்கும்போது புயலாகி அந்த கப்பல் உடஞ்சி இது வந்து கரை ஒதுங்கும்போது அந்த தொண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடி, அந்த கொடி வந்து அவன் காலில் சுற்றி இருந்ததுதான். அதனால் இவன் வந்து தொண்டை மான் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு பேரை கொடுத்து, அவன் பேர் இளந்திரையன், தொண்டைமான் இளந்திரையன் அவனுக்கு பேரை கொடுத்து அவனை தான் முதல் அரசனாக முடிசூட்டினாங்க. அதிலிருந்து தான் பல்லவ சாம்ராஜ்யம், பல்லவ வம்சம்னே உருவாச்சு. அதாவது மணி பல்லவம் அப்படின்ற தீவுலேருந்து வந்ததுனால இவன் பேர் பல்லவம், அப்படி பல்லவன் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க கதை, அதுவும் இது ஒரிஜினல் கதை கூட கிடையாது, ஜாதக கதையில் உள்ளது. சரியா? நீங்கள் வேணால் தேடி பாருங்கள். நம்ம ஜாதக கதைகள்லேயே நம்ம இதை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கோம். கதை நம்பர் வந்து 539 கரெக்டாக சொன்னால், இல்லைன்னா இப்படி தேடி பாருங்கள், மகா ஜனகா ஜாதக கதை அப்படின்னு கேள்வி தேடி பாருங்கள். இந்த மகா ஜனகா அப்படின்ற ஜாதக கதையில் வர்ற அந்த கான்செப்ட் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதில் ஒரு 2-3 ஜனகன் இருப்பாங்க, அதில் ஆட்சி பிரச்சனையெல்லாம் வரும். அதில் ஒருத்தன் தப்பிச்சு போவான். தப்பிச்சு போகும்போது கடலில் இதே மாதிரி போகும்போது என்ன ஆகும், கப்பல் உடஞ்சி ஒரு தெய்வம் வந்து காப்பாற்றி கொண்டு போய் அவனை ஒரு தீவில் விட்டுச்சு அப்படின்னு வரும். அது ரிவர்ஸாக இங்கே தீவிலேருந்து நாட்டுக்குள்ளே கொண்டாந்து விட்டுச்சுன்னு இவங்க கதை எழுதிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். அதுக்கு காரணம் என்னென்னா, பல்லவர்கள் ஆரம்பத்தில் எல்லாருமே பௌத்தர்கள். பல்லவ மன்னர்கள்லாம் இந்து மன்னர்களாகலாம் இருக்கல. மகேந்திர பல்லவன் வர அவர்கள் எல்லாருமே பௌத்த மன்னர்களாக இருந்தாங்க. அதனால் பௌத்த கதையிலேருந்து ஒரு கதையை எடுத்து தங்களோட வம்சாவளி கதையாக எழுதி கொண்டார்கள். இதே கான்செப்டை நீங்கள் மறுபடியும் எங்கே பார்க்கலான்னா மணிமேகலை காப்பியத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம். மணிமேகலை காப்பியத்தில் வந்து என்ன வரும் அப்படின்னா, இந்த ஆபுத்திரன் வந்து என்ன பண்ணுவான், மக்களுக்கு எல்லாத்துக்கும் உணவெல்லாம் கொடுத்து பார்ப்பான். இந்திரன் வந்து எல்லாரையும் செழிப்பாக்கி இவனுக்கு வந்து அந்த தானம் பண்ணுறதுக்கே வழி இல்லாமல் பண்ணிட்டான் அப்படின்னோடனே இதை கொண்டு போய் மணிபல்லவம்ன்ற ஒரு தீவில் இருக்க குளத்தில் போட்டான் அப்படின்னு சொல்லி அந்த கதை முடிஞ்சு மணிமேகலை வந்து அதே இது வேணும்னு கேட்குறப்ப ஒரு நாள் வந்து சோலையில் அவ தோழிகளோடு வந்து நடந்து வந்துட்டு இருக்க போது அந்த சோழ நாட்டு இளவரசன் ஒருத்தன் உதயணன் அப்படின்னு சொல்லிட்டு இவளை செக்ஸ் டார்ச்சர், அதாவது என்ன சொல்லலாம், பின்தொடரும் நடவடிக்கை இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டாக்கிங். அந்த ஸ்டாக்கிங் பண்ணிக்கிட்டே வந்தானோடனே அந்த மணிமேகலா தெய்வம் என்ன பண்ணிச்சான், இவளை வான மார்க்கமாக மணிபல்லவ தீவுக்கு கொண்டு சென்று விட்டது. இந்த மணிபல்லவ தீவு அப்படின்ற கான்செப்ட் இது மணிமேகலை காப்பியத்தில் வரக்கூடிய விஷயமே தவிர மணிபல்லவ தீவுன்னு ஒன்று இருக்கா, அது எங்கே இருக்குன்னுலாம் நமக்கு யாருக்கும் தெரியாது. வரல நம்ம தமிழ்நாட்டை சுற்றி நிறைய தீவுகள் இருக்குது, நிறைய வியாபாரிகள் கப்பலில் தொடர்ந்து போய்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில் அப்படின்றது நமக்கு இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். இந்த செய்திகள் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, நிறைய வியாபாரம் வணிக வேலைகள் கடல் வழியாக நடந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ வான மார்க்கமாக மணிமேகலை தெய்வம் வந்து அந்த மணிபல்லவ தீவில் கொண்டு போய் இவளை விட்டுச்சு அப்படின்றது. அப்புறம் அவள் அந்த பீடியை வணங்கி வந்து அந்த குளத்துலேருந்து அவளுக்கு அட்சய பாத்திரம் கிடைச்சதாகவும், அந்த அட்சய பாத்திரத்தை இவ இங்கே கொண்டு வந்துட்டா அப்படின்றதெல்லாம் ஒரு அந்த இதிகாசத்தில் வரக்கூடிய கதைன்னு வைங்களேன். உண்மை என்னென்னா, மாதவி அண்டு மணிமேகலைன்னு நம்ம பௌத்தத்தில் படிக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் காஞ்சியில் பார்க்கக்கூடிய காமாட்சியும் அன்னபூரணியும். நீங்கள் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளேயே ரெண்டு சன்னதி இருக்கும். காமாட்சி அம்மன் சன்னதி ஒன்று இருக்கும், இன்னொன்று அன்னபூரணின்னு ஒரு சன்னதி இருக்கும். காமாட்சி அப்படின்னு எதுக்கு பேர் வந்தது? அந்த பேரை பிரித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். காம ஆட்சி, காமத்தை ஆள்பவள் யார்?
மாதவி. மாதவி முதலில் கணிகையாக இருந்து காமம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்தவள். பின்னர் அந்த காமத்தை அடக்கி தன்னுள் ஆட்சி செய்து தானே ஒரு புத்த துறவியாக மாறிவிட்டாள். அப்படின்றது மூலமாக அவளை தெய்வமாக கொண்டாடுவது பௌத்தர்களின் வழக்கமாக இருந்து அதுக்கு ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. அதுதான் மாதவியின் கோயில். அந்த கோயிலில் அவளது மகளாகிய மணிமேகலை அவள் வந்து எல்லாருக்கும் உணவளித்தாள் அப்படின்னு கையில் அட்சய பாத்திரத்தோடு இருந்த மணிமேகலை மாதவி ஆகிய இருவரின் கோயிலாக இருந்த கோயில் இன்றைக்கு எப்படி மாற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னால், மாதவி வந்து காமாட்சியாகவும் மணிமேகலை அன்னபூரணியாகவும் இந்து மதம் ஆட்டையை போட்டு கொண்டு விட்டது. இந்த ஆட்டையை போட்ட செயலை மிக சிறப்பாக செய்தவர் யார் என்றால் உங்களுக்கே தெரியும், ஆதிசங்கரன். ஆதிசங்கரன் தான் மாதவியையும் மணிமேகலையையும் காமாட்சி அன்னபூரணி அப்படின்ற புது பேரில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம தெரியாமல் இன்னும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் அந்த கோயில்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த சிலைகள், அந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தூண்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தூண்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் சின்னதாகவும் இருக்கும், இன்னும் ஷேவ் பண்ணி எடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் இருந்த பழைய பௌத்த சின்னங்களை பூரா செதுக்கி எடுத்துட்டாங்க. பௌத்த சின்னங்கள் இருந்தால் தானே இது பௌத்த கோயிலா அப்படின்னு யாராவது சண்டைக்கு வந்துடுவாங்கன்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அந்த தூண் இருக்குன்னா தூண் மேலே இது சிலைகள்லாம் செஞ்சுருந்துருப்பாங்க. அந்த சிலையை பூரா எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம நீங்கள் பார்க்கக்கூடிய கோயில்களில் இருக்கக்கூடிய தூண்கள் எப்போதும் சிற்ப வேலைப்பாடுகளோடு இருக்கும். கரெக்டாக காஞ்சிபுரத்தில் போய் பாருங்கள், அந்த கோயிலில் சிற்ப வேலைப்பாடே இருக்காது, எல்லாம் மொட்டை மொட்டை தூணாக நிற்கும். எதனால் மொட்டை தூணாக இருக்குன்னா இதை எல்லாத்தையும் செதுக்கி எடுத்துட்டாங்க. சரியா? ஸோ எங்கேயோ போயிட்டு எங்கேயோ போயிட்டுருக்கோம். பல்லவர்கள் இப்படியாக தான் வந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கமில் ஜொலபில் சொல்கிறதுபடி பார்த்தீங்கன்னா பாரசீகத்திலிருந்து வந்தவர்கள் சாதவாகனர்கள் கூட, சாதவாகனர்களே வந்து பாரசீகத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டும் இருக்குது. அப்படியாக இந்த சாதவாகனர்கள்கிட்ட வேலை பார்த்த இந்த படை தலைவர்கள் சாதவாகன அரசு அந்த வம்சம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் சவுத்து நோக்கி இறங்கி வந்து காஞ்சிபுரம் வர பிடிச்சிக்கிட்டு காஞ்சி இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க. இருந்தாலும் அவர்கள் பெருசாக டெவலப் ஆகவே முடியல. ஏன்னா பெரிய பிரச்சனை என்னென்னா நடுவில் வந்து இது மாட்டிக்கிச்சு, சாளுக்கிய நாடு மாட்டிக்கிச்சு. அதாவது அந்த பல்லவர்கள் காலம் வந்து எப்படி சிக்கலான காலம்னா, வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவுக்குன்னு தனியாக ஒரு அரசர்கள் இருக்காங்க. அந்த விந்திய மலைக்கு மேலே, விந்திய மலைக்கு கீழே நடுவில் பார்த்தீங்கன்னா இந்தியா மேப்பை இப்படி கற்பனை பண்ணிக்கிங்களா, நடுவில் விந்திய மலை இருக்குது. விந்திய மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா வட இந்தியா மன்னர்கள் இருக்காங்க. விந்திய மலைக்கு தெற்க பார்த்தீங்கன்னா சாளுக்கியர்கள் இருக்காங்க. அதுக்கும் கீழே தெற்க வந்து பல்லவர்கள் இருக்காங்க. இப்போ மூணு பேருக்கும் ஈக்குவல் பேலன்ஸ் ஆகி போச்சு. எப்படி ஆகிப்போச்சு? வட இந்திய மன்னர்கள் தென்னிந்தியாவுக்குள்ளே வர முடியல, சாளுக்கியர்களால் வட இந்தியாவுக்குள்ளேயும் போக முடியல, தென்னிந்தியாவுக்குள்ளேயும் வர முடியல, பல்லவர்களால் வடக்கு நோக்கி மேலே போகவும் முடியல, இன்னும் தெற்கும் வர முடியல. ஏன்னா தெற்கையும் பாண்டியர்கள் இருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு குழப்படியான காலத்தில் வாழ்ந்தது தான் பல்லவர்கள். ஆனால் பல்லவர்களோட முக்கியமான சிறப்பம்சம் என்ன என்றால், தமிழகத்தில் சிற்பக்கலையை அவர்கள் தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. இவர்கள் அறிமுகப்படுத்திய சிற்பக்கலையை தான் மன்சாரா சில்ப சூத்ரா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, ஒரு சம்ஸ்கிருத புத்தகம் இருக்குங்க. சமஸ்கிருதத்தில் தான் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுருவாங்கல்ல. இந்த பல்லவர் கால சிற்பக்கலையை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்டது தான் இந்த மன்சாரா அப்படின்னு சொல்லக்கூடிய மன்சாரா சில்ப சூத்ரா அப்படின்ற ஒரு சமஸ்கிருத புத்தகம். அதை தான் வாஸ்து சாஸ்திரம்னு இப்போ வச்சுக்கிறாங்கன்னு வைங்களேன். அதெல்லாத்தையும் உள்ள செய்திகளை தொடர்ந்து அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கும்போது பேசுவோம். நன்றி, வணக்கம்.